Hindu Tamil Thisai ஆனந்த ஜோதி வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 மார்ச் 2025. அன்றைய தினம் சுக்லபக்ஷ பிரதமையும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி மாலை 6:30 மணி அளவிலே சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் மீனராசியில் அடுத்த 3 வருடங்கள் சஞ்சாரிப்பார். அவர் தனது 3ஆம் பார்வையால் ரிஷபராசியையும், 7ஆம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுசு ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கக்கூடிய பலன்கள் என்பதை கவனத்தில் கொள்க. இப்போ நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையானது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, சேர்க்கை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியை தான் நாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ரிஷபராசி அப்படின்னு நம்ம வந்து பேசும்போது நம்ம வரலாறை பேசணும். ஏன்னா ரிஷபராசிக்கு 12/12/2014 மிக கடுமையான ஒரு காலகட்டம். ஸோ அப்ராக்சிமேட்டாக பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10.5 வருஷம், 10.25 வருஷம்னு சொல்லலாம். மிக கடுமையான காலகட்டம் ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவாளுக்கு. இந்த 12/12/2014 நமக்கு கண்டகச்சனி ஆரம்பித்ததுலேருந்து நாம் வந்து பார்க்குறோம். கண்டச்சனி முடிஞ்சது, அப்புறம் அஷ்டமத்து சனி முடிஞ்சது, அப்புறம் ராகு கேதுக்கள் நமக்கு 2019 வாக்குஸ்தானத்துக்கு வந்தாங்க.
அப்புறம் அது முடிஞ்சது, விஷகாலம் ஆரம்பிச்சாச்சு, ராகு நமக்கு ராசிக்கு வந்தார். அது முடிஞ்சதுன்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான் நமக்கு கேந்திரத்தில் வந்தார். அப்போ தொழிலில் ஏகப்பட்ட போராட்டம், கடன் ஏகப்பட்டது வாங்கியாச்சு. அப்புறம் ஜென்ம குரு வந்தார். இது மாதிரி ஒரு கிரகங்கள் எல்லாமே ரிஷபராசியை வந்து வச்சு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டங்களான ஒரு காலகட்டமாக நமக்கு இருந்தது. இனிமே நமக்கு இது நம்முடைய காலம். நாம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோமோ, அதாவது எந்தெந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டோமோ அதற்கான அறுவடை, அதற்கான ஒரு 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 பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக நமக்கு இந்த சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. கேந்திரங்களில் ராகு கேதுக்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறது, 11ல் சனி பகவான். எப்போதுமே பிரமாணம் என்ன சொல்றதுன்னா, சனி பகவானை பொறுத்த மட்டில் 3, 9, 11 ஆகிய ஸ்தானங்கள் அனுகூலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது 11க்கு சனி பகவான் வரார். அது உங்கள் ராசிக்கும் நட்பு வீடு, சனி பகவானுக்கும் அது நட்பு வீடு. அப்போது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மனசில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அது நமக்கு சரியாயிடும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சில விஷயங்கள், சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள், அது எல்லாமே நடக்கும். உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு உங்களுடைய ஒரு சப்போர்ட், உங்களுடைய ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் நமக்கு இருக்கும். பொதுவாக சனி பகவானை பொறுத்த மட்டில் ஒரு பார்க்குற பார்வையை விட ஸ்தான பலம், எந்த இடத்துல இருக்காரோ அது பெரிய பலம்னு சொல்லப்பட்டிருக்கு பிரமாணத்தில். குரு பகவானுக்கு அப்படியே அகெயின்ஸ்ட், அவர் எங்கே இருக்காரோ அதை விட அவருடைய பார்வை பலம் ரொம்ப ரொம்ப அழகாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒரு வேளையில் நாம் வந்து பார்க்கும்போது நமக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக இருந்தது. ஏன்னா ரிஷபராசிக்கு சித்தர்களுடைய வாக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா எருதோடு மாறில் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது கொடுத்த வாக்கை உயிருக்கு சமமாக மதிப்பவர்கள். ஒன்று இவங்க கொடுத்த வாக்கை மதிப்பாங்க, யாராவது வாக்கு கொடுத்து அதுபடி நடக்கலைன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு கோபம் வரும். இப்போ அதை மாதிரி இருக்கும்போது இனிமேல் கொடுத்த வாக்கை நம்மளால் காப்பாற்ற முடியும். ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோட எல்லா ஒரு விஷயத்தையும் அணுகுவது, இது எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு சில நேரங்களில் நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் நமக்கு உருவாகலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா சனியினுடைய பார்வை நம்ம ராசியின் மீது விழுது அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம நடந்துக்கணும்.
அப்புறம் அந்த 2028 நமக்கு திருகணித பஞ்சாங்கப்படி அடுத்த சனி பெயர்ச்சி வருது. இப்போவே நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதெல்லாம் அப்போ நாம் அதை பற்றி சிந்திச்சுக்கலாம். இப்போ அதை பற்றிலாம் நீங்கள் எதுவும் சிந்திக்காதீங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில், உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கான்சன்ட்ரேட் பண்ணணும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி என்பது அவசியம். விசா சம்பந்தமான விஷயங்கள், தயவுசெய்து இந்த விசா சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சோம்பேறியாக இருக்காதீங்க. டக்குன்னு முடிவெடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. விசா சம்பந்தமான விஷயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக நமக்கு இந்த உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு கண்டிப்பான முறையில் இருக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். லாஸ்ட்டு ஒரு 10.5 வருஷத்தில் பார்த்தோம்னா நிறைய ஆப்ரேஷன், நிறைய மருந்து சாப்பிட்றது, ஸ்டீராய்ட்ஸ் எடுக்கிறது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் அதிலெல்லாம் எந்த விதமான ஒரு சிக்கல்களும் இருக்காது. உங்கள் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் வரும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் மிக கடுமையான வேலை இருக்குங்க. அதாவது நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரு 8 மணிக்கு கிளம்பலான்னு பார்ப்பீங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரியான சூழல்கள் வரலாம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான நேரத்துக்கு தூங்குறது, அது மாதிரி நம்முடைய வேலைகளை சரியானபடி திட்டமிட்டு செய்வது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சாமி, நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நான் வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு ஆரம்பிங்க. இதை விட ஒரு நல்ல நேரம் எதுவும் கிடையாது. நான் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலோடு சேர்த்து உபதொழில் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலாமா? உதாரணமாக நான் வந்து ஒரு ப்ரமோட்டர்ஸாக இருக்கேன், ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன், நானே செங்கல் மணல் வாங்கி விற்கலாமா? தாராளமாக பண்ணலாம். ஸோ உபதொழில் ஆரம்பிப்பது, இது மாதிரியான ஒரு எல்லா க்ரைட்டீரியாலுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம். முக்கியமாக இந்த ரிஷபராசியில் பிறந்த அந்த விவசாயிகளுக்கு இந்த வருஷத்தில் மகசூல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நம்ம இந்த விவசாயத்துக்கு உண்டான மின் மோட்டார் வாங்கிறது, விவசாய உபகரணங்கள் வாங்கிறது, இது சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, ஏன்னா நீங்கள் பிறந்ததே நிலராசி, இது சம்பந்தமான தொழில் பண்ணுறாங்க, இது எல்லாமே நமக்கு இந்த வருஷத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் அதிகமான கவனம், சிரத்தை தேவை. ஞாபக மறதி உண்டாகலாம். ஸோ அதற்கான விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். பொதுவாக பெண்களுக்கு இந்த வருஷம் எடுத்துட்டோம்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதில் சந்தேகமே வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும்.
ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.